சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களின் பணப்பலன் பொங்கலுக்குள் வழங்க அமைச்சர் உறுதி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து துறை அமைச்சரின் உறுதிமொழியை ஏற்று போக்குவரத்து ஊழியர்களின் 62 நாள் காத்திருப்பு போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. போக்குவரத்து கழகங்களில் ஓய்வு பெற்றவர்களுக்கு பண பலன் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி tamilnadu அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம், ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ஆகியன சார்பில் ஆகஸ்ட் 18ஆம் தேதி முதல் தமிழகத்தின் 22 மையங்களில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேற்று முன்தினம் CITU நிர்வாகிகள் ஆ. சவுந்தரராஜன், கே. ஆறுமுகநயினார், தயானந்தம், கே. அன்பழகன், குணசேகரன், நடராஜனுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் ஓய்வு பெற்றோரின் 17 மாத ஓய்வு கால பலன்கள் 2 தவணைகளில் பொங்கலுக்கு முன்பு வழங்கப்படும். 15வது ஊதிய ஒப்பந்த நிலுவைத் தொகையின் முதல் தவணை விரைவில் வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகளை அமைச்சர் அளித்தார். இதையடுத்து 62 நாட்களாக நடைபெற்ற போராட்டம் நேற்றுடன் முடிவுக்கு வந்தது. இது தொடர்பாக ஆ. சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் கூறும்போது, மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற பொறுப்புணர்ச்சியோடு தொழிற்சங்கங்கள் அரசுக்கு கால அவகாசம் தருகிறோம். போராட்டத்தில் இதர சங்கங்கள் பங்கேற்காதது வருத்தமளிக்கிறது. அரசியல் நிர்பந்தம், ஆதாயம் காரணமாக கூட வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் மனப்பூர்வமாக ஆதரவு தெரிவித்தார்கள் என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஓய்வு பெற்றோரின் 17 மாத ஓய்வு கால பலன்கள் 2 தவணைகளில் பொங்கலுக்கு முன்பு வழங்கப்படும். 15வது ஊதிய ஒப்பந்த நிலுவைத் தொகையின் முதல் தவணை விரைவில் வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகளை அமைச்சர் அளித்தார். இதையடுத்து 62 நாட்களாக நடைபெற்ற போராட்டம் நேற்றுடன் முடிவுக்கு வந்தது. இது தொடர்பாக சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று பொறுப்புணர்ச்சியோடு தொழிற்சங்கங்கள் அரசுக்கு கால அவகாசம் தருகிறோம். போராட்டத்தில் இதர சங்கங்கள் பங்கேற்காதது வருத்தம் அளிக்கிறது. அரசியல் நிர்பந்தம், ஆதாயம் காரணமாக கூட வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் மனப்பூர்வமாக ஆதரவு தெரிவித்தார்கள் என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.